இந்தியாவிலேயே பட்டியல் சமூக மக்கள் மிக குறைவாக நிலம் வைத்திருக்கிற மாநிலமாக tamilnadu இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்படுகிற விவசாய கணக்கெடுப்பில் ஒவ்வொரு ஐந்து ஆண்டிலும் பட்டியல் சமூக மக்கள் வைத்திருக்கிற நிலம் மட்டும் தமிழ்நாட்டிலே குறைந்து கொண்டே போகிறது. இதற்கு காரணம் இவர்களுக்கு உரிமையான நிலங்கள் மீட்கப்பட்டு அவர்களுக்கு ஒப்படைக்கப்படாததுதான். எனவே மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் பட்டியல் சமூக மக்களுக்கு உரிமையான பஞ்சமி நிலங்களை மீட்டெடுத்து உரிய தகுதியானவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே இன்றைக்கு இடதுசாரி கட்சி தலைவர்களும் இந்த கருத்தரங்கிலே பங்கேற்று அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் tamilnadu உட்பட பன்னிரண்டு மாநிலங்களில் தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கையை துவக்குவதாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக திமுக, விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும் போதே அடுத்த கட்ட நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக மேற்கொண்டிருப்பது பீகாரை போலவே தமிழ்நாட்டிலும் சட்டப்பேரவை தேர்தலிலே குழப்பம் விளைவித்து பாஜக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதற்கு சதி நடக்கிறதோ என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. எனவே உச்சநீதிமன்றம் அடுத்த விசாரணை நவம்பர் நாலாம் தேதி போட்டிருக்கிற நேரத்தில் அதற்கு உள்ளாகவே இப்படியான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் செய்திருப்பது கண்டனத்துக்குரியது. இது சட்டவிரோதமானது. எனவே இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதற்காக நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அனைத்து கட்சிகளும் இதில் பங்கேற்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக இன்றைக்கு ஆட்சியை பிடிக்கும் கனவிலே இருக்கின்ற நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கருத்தியல் எதிரி என்று பாஜகவை மேடையிலே பேசுகிறார். ஆனால் பாஜகவின் திட்டங்கள் எதையும் அவர் எதிர்ப்பது கிடையாது, அதற்காக கண்டனம் தெரிவிப்பது கிடையாது. இன்றைக்கு இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையும் அனைத்து கட்சிகளும் எதிர்த்து கொண்டிருக்கிற நேரத்தில், இந்தியா முழுவதும் இதற்காக எதிர்ப்பு கிளம்பி இருக்கிற நேரத்தில் விஜய் அவர்கள் இதை பற்றி என்ன சொல்லுகிறார், இதை எதிர்க்கிறாரா இல்லையா, அதை வரவேற்கிறாரா என்று அவர் விளக்கம் அளிக்க வேண்டும். இன்றைக்கு பாஜக தான் விஜயை இயக்குகிறது என்பது இன்றைக்கு வலுவான ஐயம் மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கரூர் சம்பவத்துக்கு பிறகு அது தெளிவாகி இருக்கிறது. இந்த நிலையில இந்த எஸ்ஐஆர் என சொல்லப்படும் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை விஜய் எதிர்க்கவில்லை என்றால், எதிர்த்து போராடவில்லை என்றால் அவர் பாஜகவினுடைய கையால் தான் என்பது வெட்ட வெளிச்சமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், பஞ்சம நிலம் குறித்து பார்த்தீங்கன்னாக்கா சார், போராட்டம் நடத்துங்க, அடுத்து ஏதாவது ஆர்ப்பாட்டத்தில் ஏதாவது ஈடுபட வாய்ப்பு இருக்குங்களா? அது முரசொலியில் அது மாதிரி பஞ்சமி நிலம் இருக்குன்னு இது பண்ணுங்க, அது குறித்து ஏதாவது பண்றது?
முரசொலி தொடர்பாக ஏற்கனவே நீதிமன்றம் அதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இது ஒரு அவதூறு பிரச்சாரம், அது ஏற்கனவே விளக்கம் அளிக்கப்பட்டு விட்டது. ஆனால் tamilnadu முழுவதும் இரண்டரை லட்சம் ஏக்கர் நிலம் கண்டறிக்கப்பட்டதாக tamilnadu அரசு சார்பில் அதிமுக ஆட்சி காலத்திலே சொல்லப்பட்டது. அப்படி கண்டறியப்பட்ட நிலங்களையாவது பிரித்து கொடுக்க வேண்டும். ரெண்டரை லட்சம் ஏக்கர்ல பத்து சதவீத நிலத்தையாவது முதலிலே பிரித்து கொடுக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்களை வலியுறுத்துகிறோம். இந்த அக்டோபர் இறுதி வாரத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நில உரிமை மீட்பு வாரம் என்று கடைபிடிக்கிறோம். அதிலே இதை ஒரு பிரச்சார இயக்கமாக நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
சார், வருவாய்த்துறை அலுவலகங்களை பார்த்தீங்கன்னாக்கா இதோட தகவல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க, அவங்க குறித்து ஏதாவது கண்டனம் தெரிவித்து அங்கே ஏதாவது போராட்டத்தில் ஈடுபட வாய்ப்பு உண்டு?
இல்லை, வருவாய்த்துறை அலுவலர்கள் இதற்கான ஆவணத்தை தனியாக பராமரிப்பு, ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்திலும் இதற்காக தனியாக ஆவணங்கள் பராமரிக்கப்படுகின்றன. அவர்கள் இது மாதிரி ஜமாபந்தி நேரத்தில் அதை அவர்கள் கொண்டு வந்து காட்ட வேண்டும், அந்த கணக்கை ஒப்படைக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதை காலப்போக்கிலே சரியாக அவர்கள் செய்யவில்லை. இந்த அரசாணையை சரியாக நிறைவேற்றும்படி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்த வேண்டும்.